ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுருத்தமபுத்திரரத்னம் srisailesa தேசிககிருபாப்த சமஸ்தபோதம் ராமானுஜாரிய குருவர்யமஹம் பிரபத்யே ஸ்ரீவேங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. நீலாதுங்கஸ்தனகிரிதடீ சுத்தமுக்தோப்த்யகிருஷ்டம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரः சித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யா பலாகிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளையாண்டாளை பத்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். swamydesigan திருவடிகளே சரணம். சுவாமி மணவாள மாமுனிகள் திருவடிகளே சரணம். மார்கழி மகோத்சவம். அந்த மகோத்சவத்தில் நாம் இருபத்தி எட்டாவது பொன்னாளில் உள்ளோம். சுவாமி தேசிகனுடைய கோதையை பற்றிய ஸ்தோத்திரத்தையும் ஸ்துதிகளையும் aandaal அருளி செய்த வேதத்தின் வித்தான திருப்பாவையையும் சுருக்கமாக அனுபவித்து வருகின்றோம். கடந்த இருபத்தி ஏழு தினங்களில் swamydesigan எப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குமோ அதேபோல் அழகாக ஆண்டாளை பற்றிய கோதையை பற்றிய ஸ்துதிகளை அருளி செய்தார். அந்த இருபத்தி ஏழு ஸ்தோத்திரங்களை ஒருபுறம் வைக்க, ஒரு தட்டில் வைக்க, இந்த இருபத்தி எட்டாவது தினத்தில் உள்ள இந்த sthothram, இந்த sthuthi மற்றொரு தட்டுக்கு ஈடானது அப்படின்னு பெரியவர்கள் காட்டுகின்றார்கள். கடந்த ஒரு சில ஸ்தோத்திரங்களில் swamydesigan aandaal, பிராட்டி, நம்பெருமாள் இவர்களுடைய சேர்க்கையை பற்றி, அந்த வண்ணங்கள் எப்படி இருந்தது, அவர்களுடைய சேர்த்தி ராஜாக்களுக்கு எப்படி மங்களத்தை உண்டு பண்ணது, சாதாரண பிரஜைகளுக்கு எப்படி மங்களங்களை கொடுத்து கொண்டே இருந்தது, எப்போது ஒரு குழந்தையாக aandaal நம் அனைவரையும் பாவிக்கின்றாள், கருணையும் க்ஷமையும் கொண்டு நம்மை கடாட்சிக்கின்றாள், அப்படிப்பட்ட குழந்தைகள் தவறிழைக்கும் போது தாயுள்ளத்துடன் எப்படி நம்மை காத்தருள்கின்றார் அப்படிங்கிறத கடந்த இருபத்தி ஏழாவது ஸ்தோத்திரத்தில் ஒரு குழந்தையானது தாயின் ஸ்தனங்களில் பாலினை உண்ணும்போது அந்த ஸ்தனங்களை கடித்து விட்டால் அதற்காக தாய் வெறுப்பதில்லை அந்த குழந்தையை, அதனை மேலும் போஷிக்கிறாள், வாத்சல்யத்தினை காட்டுகின்றாள். அவ்வாறே கோதா பிராட்டியும் நம்மிடம் வாத்சல்யத்தினால் நாம் செய்யும் தவறுகளை மன்னித்து நமக்கு கடாட்சிக்கின்றாள் அப்படிங்கிறத அழகா swamydesigan காட்டி கொடுத்தார். இந்த ஸ்தோத்திரத்தில் கடைசியாக தலை கட்ட வேணும், நாம் aandaal பிராட்டியை மனதில் வைத்து தியானிக்க வேணும். அப்போ எப்படிப்பட்ட தியானத்தை மேற்கொள்ளலாம்? தியானிக்கிறதுக்கு aandaal பிராட்டியுடைய ஆத்ம குணங்களையும் தேக குணங்களையும் கொண்டு இந்த sthothram செய்வதன் மூலம் தன்னுடைய ஹிருதயத்தில் எப்போதும் ஆண்டாளை நாம் தியானிக்க இயலும். அப்படிங்கிறதுனால இந்த தலை கட்டக்கூடிய இந்த ஸ்தோத்திரத்தில் ஆண்டாளை தியானிக்கக்கூடிய அவளுடைய குணங்களையும் தேக குணங்களையும் ஆத்ம குணங்களையும் இட்டு இந்த ஸ்தோத்திரத்தினை அருளி செய்கின்றார். அப்படிப்பட்ட மிகவும் பிரசித்தமான உயர்ந்த தியான ஸ்லோகமாக இந்த sthothram விளங்குகின்றது. அப்போ ரொம்பவும் முக்கியமானது அல்லவா? அதனால இந்த ஸ்தோத்திரத்தை நாமும் அனுபவித்து aandaal பிராட்டியை தியானிப்ப முயல்வோம். ஸ்தோத்திரத்தினை பார்க்கலாம். சதமகமணி நீலா சாரு கல்ஹார ஹஸ்தா ஸ்தனபரமமிதாங்கி சாந்திரவாத்சல்ய சிந்துஹு அலகவினிஹிதாபி ஸ்ரக்பிராகிருஷ்டநாதா விலசத் ஹிருதி godha விஷ்ணு சித்தாத்மஜானஹ. aandaal பிராட்டி சதமக மணி நீலா, அந்த இந்திர நீலக்கல் போன்று நீளமாக தோற்றமளிக்கின்றாளாம். சாருகல்ஹார ஹஸ்தா, அவள் செங்கழனி புஷ்பத்தினை கையில் கொண்டவளாயும், ஸ்தனபரமமிதாங்கி ஸ்தனங்களால் அவதனுடைய பாரத்தினால் சிறிது வணங்கப்பட்ட திருமேனியை உடையவளாயும், சாந்திர வாத்சல்ய சிந்துகு அந்த கனத்தை நிரம்பிய நம் அனைவரிடமும் சிநேக கடலாகவும், அலக வினிகிதாபி கூந்தலில் சூடிய ஸ்ரக்பி மாலைகள், எப்படிப்பட்ட மாலைகள்? ஆகிருஷ்டநாதா, என்ன பண்றது, அவளுடைய நாதனை கட்டி இழுத்து வரக்கூடியதாக இருக்கின்றது. விஷ்ணு சித்தாத்மசா godha, பட்டர்பிரானின் புத்திரியான கோதை ந நம்முடைய ஹிருதி ஹிருதயத்தில் விலசது விளங்கட்டும், நம்முடைய மனதில் தியானிக்கக்கூடியவளாக இருக்கட்டும் என்று அருளி செய்கின்றார்.
இந்திர நீலக்கல் போல் நீல வண்ணம் உடையவள், அழகான கருநெய்தல் புஷ்பத்தினை தனது கரத்திலே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய aandaal, ஸ்தனங்களின் பாரத்தினால் வணங்கிய திருமேனியை உடையவளானவள், அடர்த்தியான அன்பு கடல் முடியில் முன்னுச்சியில் மாலைகளை அணிந்து கணவனான ரங்கபதியை நம்பெருமாளை தன் வசப்படுத்தி கொண்டவள். அப்படிப்பட்ட aandaal விஷ்ணு சித்தரின் அருமை குமாரத்தி கோதை நம்முடைய மனங்களில் விளங்குவாளாக அப்படின்னு அழகா சாதிக்கின்றார் swamydesigan. swamydesigan இந்த கோதாஸ்துதியில பார்க்கும்போது கோதையை கோதே கோதே நீ இதே மாதிரி பண்ணு, இப்படி இருக்கியே அப்படின்னு சாட்சாத் எதிர எப்படி கோதை இருந்தால் எப்படி நாம் அழைப்போமோ அப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு இந்த ஸ்தோத்திரத்தினை செய்துள்ளார். எப்படி நாராயணத்தில் பட்டத்ரீக பட்டத்ரிகள் எம்பெருமானை அவ்வாறே விழித்து குருவாயூரப்பா நீ இதை பண்றியே, குருவாயூரப்பா நீ இப்படி இருக்கியே அப்படின்னு கூப்பிட்டு கூப்பிட்டு செய்துள்ளார். அந்த மாதிரி இந்த ஸ்துதிகளில் swamydesigan கோதே கோதே அப்படின்னு அவளை அழைச்சி அழைச்சி அவ்வளவு அழகா கூப்பிடுறார். கூப்பிட்டு தான் நேரடியாக பேசியிருக்கின்றார் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட aandaal அவர் யார்? நம்பெருமாளுடைய பத்தினி, பிராட்டி. ஆனால் அந்த தாய் அன்பினால் இவருக்கு அந்த aandaal மீதிருந்த அந்த வாத்சல்யத்தினால் இவ்வாறு அழைக்கின்றார். aandaal என்ன பண்ணணும்? தியானம் பண்ணணும். அப்படின்னா எப்படி, எதை மாதிரி எதையெல்லாம் கொண்டு தியானம் செய்ய முடியும் அப்படின்னு பார்க்கிறார். எப்படி பட்டர் நீலாதுங்க ஸ்தனகிரி தடி அப்படின்னு ஒரு தனியன், அந்த தனியன்ல என்னென்னலாம் வர்ணனைகள் வந்ததோ அதே போல் அதனை மனதில் கொண்டு அழகாக காட்டுகின்றார் இந்த ஸ்துதியில். பார்த்தோம்னா இங்கே காட்டப்பட்டவா யாருன்னா aandaal, பெரிய பிராட்டி, நம்பெருமாள் இந்த சேஸ்தி சேர்த்தி உற்சவத்திலும். அப்படி இருக்க ஸ்ரீதேவி, பூமி தேவி, நீலாதேவி மூன்று பிராட்டிகளும் வரணும் இல்லையா? அந்த தேவி மாரில நீலாதேவியை இங்க குறிப்பிடவே இல்லையே அப்படின்னு சொல்லி எப்படி பட்டர் நீலாதுங்கஸ்தனகிரி தடியில நீலா நீலாதேவியை குறிப்பிட்டாரோ இவர் முடிக்கும் போது தியான ஸ்லோகமாக அதில் நீலாதேவியை கொண்டு ஆரம்பிக்கின்றார். அதனால்தான் முதலில் நீலாதேவியை இட்டு அழைக்கின்றார்.
அதில் சாருகல்ஹார ஹஸ்தா எப்படி இருக்காராம் aandaal? நீல நிறமா இருக்கா. அது நீலாதேவியை குறிப்பிடுறதாவும் வச்சுக்கலாம். இப்போ கையில மலர்கள் செங்கழுநீர் பூ வச்சுட்டு இருக்கா. அவளுடைய அவளே குறிப்பிடும் போது எப்படி சொல்றா? புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் அப்படின்ற அந்த செங்கழுநீரை, தனது தோட்டத்தில் வளர்ந்த செங்கழுநீரை தன்னுடைய கையில் வைத்து கொண்டிருப்பவளாய் அப்படி இருக்காளாம் aandaal பிராட்டி. முதலில் பிராட்டியினுடைய நிறத்தி நிறத்தினை குறிப்பிட்டார். பிறகு கையில் அவள் வைத்து கொண்டுள்ள செங்கழுநீர் மலரினை குறிப்பிட்டார். அடுத்ததாக அவளுடைய உருவமானது சிறிது முன் வணங்கியதாக இருக்கின்றதாம். எதற்காகனா ஸ்தனபர மிதா மிதாங்கி, அதாவது ஸ்தனபாரத்தினால் முன்னே வளைந்திருக்கின்றது அப்படின்னு இப்ப காட்டும்போது காஞ்சி சுவாமி அழகா குறிப்பிடுறார். ஊனிடை ஆழிசங்குத்தமர்க்கென்னு உன்னித்தெழுந்தவன் தடமுலைகள். இதெல்லாம் யாரு? அவளே தானே சொல்றா. கொங்கைமேல் குங்குமத்தின் குழம்பழிய புகந்தொரு நாள் தங்குமேல் என்னாவி தங்கும் அப்படின்னு சொல்றாளே. அது இல்லாம கொங்கை தலைமைவை நோக்கி காணீர் கோவிந்தனுக்கல்லால் வாயில் போகா. அது இல்லாம கொம்மை முலைகள் இடர் தீர கோவிந்தற்கோர் குற்றேவல் அப்படின்னு சொல்றதை வச்சு பார்க்கும்போது எப்படி எம்பெருமானுக்கு அவள் அவளுடைய இட அவயவங்களை சேஷத்துவத்தை உடையவளாக கொண்டிருந்தாள். பக்தி பாரம், எக்கச்சக்கமான பக்தி, அந்த பக்தி பாரம் தாங்காம அவளுடைய திருமேனி வணங்கியதாக இருக்கின்றது அப்படிங்கிறத அழகா இங்கு swamydesigan காட்டுகின்றார். நீல நிறம், கையில் மலர், அவளுடைய திருமேனி வளைந்திருக்கின்றது. அதுக்கு அதுக்கப்புறம் வேற என்ன சொல்றாருன்னு பார்த்தா, கணந்த அவர் அன்பு கடலா இருக்கா. கணந்த புத்திர ஸ்நேக கடல் சாந்திர வாத்சல்ய சிந்துகு அப்படின்னு சொல்றார். அது இல்லாம அலக வினிகிதாபி, கூந்தல்ல அழகியான மலர்கள். அப்ப எப்படிப்பட்ட மலர்கள்னு சொல்லல, யார் சூட்டின்னு இருக்கான்னு சொல்ல, கூந்தலில் மலர் அப்படின்றத மட்டும் சொல்லியிருக்கார். ஸ்ரக்பிகி, எப்படிப்பட்ட மாலைகள். அப்ப அதாவது தன்னுடைய நாத்தனான நம்பெருமாளை கட்டி போட்டன, கட்டி இழுத்து வந்தன. அதைத்தானே தனியன்லையும் பட்டர் சாதித்தார். ஸ்தனகிரி தடி சுப்தமுக்தோப்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம், அவளை கட்டி இழுத்து வந்து தான் தன்னுடைய அடிமை என்பதை கணனெம்பெருமானுக்கு உணர்த்தினாள். அப்படிதான் அவளுடைய மாலைகள், அவள் தலையில் இருந்த அந்த மாலைகள் நம்பெருமாளை கட்டி போட்டது. இழுக்கப்பட்ட நாதன் நம்பெருமாள் கட்டி இழுக்கப்பட்டான். தன்னால் உச்சிஷ்டமான அந்த மாலையால் விலங்கிடப்பட்டவன். அதை அவனுடைய மேனி பச்சையாக காட்டப்பட்டது. இங்கே கட்டுண்டு இடுக்க, அப்படி கட்டி இழுத்துண்டு வந்துதான் ஆண்டாளுடைய மாலைகள்.
அப்படிப்பட்ட aandaal நன்றாக பிரகாசிக்கட்டும். எங்க பிரகாசிக்கட்டும்? ஹிருதி, தன்னுடைய ஹிருதயத்தில் பிரகாசிக்கட்டும். கோதே, நீ யாரு, எப்படிப்பட்டவள் அந்த கோதே? விஷ்ணு சித்தாத்மஜா, விஷ்ணு சித்தருடைய குலநந்தனம். swamydesigan உம் தொடக்கத்தில் என்ன தொடங்கினார்? முதல் ஸ்தோத்திரத்தில் விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லி அப்படின்னு சொன்னார். அந்த தோட்டத்தில் மலர்ந்த விஷ்ணு சித்தனுடைய தோட்டத்தில் மலர்ந்த கற்பக மர விருட்சமாக, கற்பக கொடியாக திகழ்கின்றாள் அப்படின்னு சொன்னார். இப்போ முடிக்கும்போது விஷ்ணு சித்தரினுடைய மகளானவள் கோதை பட்டர்பிரான் குமாரத்தி அப்படி பண்ற அந்த கிரமத்தை சொல்லி அந்த விசேஷங்களையும் சொல்லி பட்டர்பிரானின் புத்திரி என்பதுதான் மிகவும் உன்னோட உனக்கு உயர்ந்தது, உயர்த்தி அப்படிங்கிறத இங்கு அழகாக காட்டுகின்றார். என்ன ஏற்றம் அப்படின்னு பார்த்தா, என்ன ஏற்றம்னா வல்ல பரிசு வருவிப்பரேல் அது காண்டுமே. யாரு? வில்லிபுத்தூர் வெற்றி சித்தர் தங்கள் தேவரை வல்ல பரிசு வருவிப்பரேல் அது காண்டுமேன்னு பெரியாழ்வார் திருமகளாக தாம் வளரப்பெற்றது தன்னையே தனக்கு பெரிய நிதியாக aandaal கொண்டிருந்தாள். அதனால்தான் இங்கு விஷ்ணு சித்தாத்மஜா நகா அப்படின்னு அழகா swamydesigan குறிப்பிடுகின்றார். ஆண்டாளை எப்படி என்னுடைய இதய கமலத்தில் இருக்க வேண்டும், அவர் நீல நிறமாக இருக்கக்கூடிய அந்த இது அந்த திருமேனி விளங்க வேண்டும். அப்படிப்பட்டவள் கையில் செங் செங்கழுநீர் மலருடன் இருக்க வேண்டும். தன்னுடைய ஸ்தனபாரங்களினால் குனிந்து இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவள் கருணை கடலாக என் மீது அன்பினை பொழிய வேண்டும். அப்படிப்பட்ட விஷ்ணு சித்தருடைய மகளான கோதையை என் மனதில் எப்போதும் நீங்காமல் இருக்க வேண்டும் என்று அழகாக இந்த தியான ஸ்தோத்திரத்தில் swamydesigan நமக்கு கொடுத்தருள்கின்றார். திருப்பாவையில் aandaal இந்த இருபத்தி எட்டாவது பாசுரத்தில் கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம், அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை விரவி பிறந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கொழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரடைத்தனவும் சீரருளாதே, இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய்ன்னு பறையை கேட்கின்றாள். இதுல காட்சி எப்படி இருக்குன்னா, ஏற்கனவே அவள் எதெல்லாம் கேட்டு பெற்றுக்கொண்டாள்? சம்பாவனை கேட்டாள். சம்பாவனையா அணிகலன்களை கேட்டு அணிஞ்சிண்டாச்சு. அப்போ கண்ணனம்பெருமான் பா சொல்றான், இன்னும் ஏதோ பெருசா எதிர்பார்க்கிறீங்களே, பறை பறைன்னு சொல்றீங்களே, என்ன வேணும் அப்படின்னு கேட்கின்றான். அப்போ கேட்கும்போது, ஆமா நீங்க பறை வேணும்னு சொல்றீங்க, அதை வாங்கிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கின்றது? தகுதி வேணும் இல்லையா? ஏதாவது ஒன்றத்தை பெறணும்னா தகுதி வேணுமே. எப்படி ramanujar பதினெட்டு தடவை நடந்து பதினெட்டு தடவை போறார். போய் திருக்கோஷ்டியூர் நம்பிக்கிட்ட போயிட்டு பதினெட்டாவது தடவையில தான் அடியேன் நான் வந்துள்ளேன், யாரு அடியேன் ராமானுஜன் வந்துள்ளேன்ட்டு அந்த திருமந்திரார்த்தத்தை தெரிந்து கொண்டார் அப்படின்ற சரித்திரத்தை பார்க்கிறோம். அப்படி உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு கண்ணனம்பெருமான் இந்த ஆய்க்குல பெண்களை பார்த்து கேட்கின்றார். தகுதியே இல்லாம ஒருத்தருக்கு எதுவும் கொடுத்துடக்கூடாது இல்லையா? அதனால என்ன தகுதி என்று கேட்க இப்போது அந்த தகுதிகள் என்னென்னு இப்போ aandaal பட்டியலிடுகின்றார். என்ன கருவி, என்னென்ன தகுதிகள் இருக்கு அவளுக்கு? எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, அதுதான் மிக மிக முக்கியமானது. நாம ஏதோ நிறைய எனக்கு தெரியும் அப்படின்னு தெரியாதது தான் நிறைய. கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம். நாங்க என்ன பண்ணுவோம்? நாங்க போயிட்டு கறவைகள் கறவை மாடுகளுடைய பின்னாடியே போய் காணத்திற்கு போய், அதாவது கானகத்திற்கு சென்று அங்கே நன்றாக உண்போம் அப்படிங்கிறது தான் ஆரம்பிக்கின்றாள். aandaal தன்னை பற்றி குறிப்பிடும்போது அவ் நாங்கள் எதுவுமே இல்லாதவர்கள், நாங்கள் எப்படிப்பட்டவா? அபராதங்களின் இருப்பிடமாக இருக்கின்றோம். கர்ம ஞான பக்தி யோகங்கள் எதுவுமே தெரியாது எங்களுக்கு, வேறு கதியே இல்லை. ஆனா குறைவற்றவனான நீயே எனக்கு உபாயபூதனாக வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கின்றாள். அப்படி பிரார்த்திக்க கூடியதுதான் இந்த thiruppavai அமைந்துள்ளது. குளித்து முன்னலை ஒம்பும் குறிகொள் அந்தனம தன்னை ஒளித்திட்டேன் என்கணில்லை நின்கணும் பத்தனல்லேன் அப்படின்னு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் எப்படி தனக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு தான் கேட்கிறார். நம்ம ஆழ்வார் என்ன சொல்ல கேட்கின்றார்? நோற்ற நோன்பிலேன் நுண்ணறிவில்லேன் அப்படின்னு, எனக்கு நுண் அறிவும் இல்லை, நோன்பையும் நான் நோற்கவில்லை. எப்படி aandaal நோற்காமலே தன்னுடைய பலனை சம்பாவனை கேட்டாலோ அந்த மாதிரி தான் நம்மாழ்வாரும் அழகாக குறிப்பிடுகின்றார். அப்படி பார்த்தோம்னா கலியன் நலந்தான் ஒண்ணுமிலேன் நல்லதோர் அறம் செய்துமிலேன் அப்படிங்கிறார். அதுதான் பார்த்தோம்னா ஆளவந்தார் தன்னுடைய ஸ்தோத்திர ரத்னத்தில் தன்னை பற்றி எவ்வளவு உயர்ந்தவர் அவர் குறிப்பிடும்போது நதன்மனிஷ்டோஸ்மி நசாத்மவேதி ந பக்திமாம் ஸ்வச்சரணாரவிந்தே அகிஞ்சனோ அந்யகதிஹி சரண்ய தொத்பாத மூலம் சரணம் பிரபத்தியே. எப்படி நான் கர்மயோகத்திலும் நிலை நிற்கல, ஞான யோகத்தையும் அனுஷ்டிக்கல, ஆத்ம ஞானியும் இல்லை, உன்னுடைய திருவடி தாமரைகளை பக்தி இருக்கான்னு பார்த்தா அதுவும் இல்லை, ஒரு கை முதலும் எதுவுமே இல்லை, கதியே இல்லை எனக்கு. அப்படிப்பட்ட நான் என்ன பண்றேன்? உன் நான் சரண்யனான உன் திருவடி வாரத்தை உபாயமாக பத்துகின்றேன். உன்னையே நான் பற்றி வந்துட்டேன், உன்னுடைய திருவடியே பற்றி வருகின்றேன் அப்படின்னு ஆளவந்தார் தன்னுடைய ஸ்தோத்திர ரத்தனத்தில் குறிப்பிட்டது போல aandaal இங்கு இந்த பாசுரத்தில் கறவைகள் பின் சென்று, நாங்க எதுவுமே தெரியாது, நான் என்ன பண்ணுவோம், கறவைகள் அந்த கறவை மாட்டுக்கு பின்னாடி போவோம், அதைத்தான் கர்மம் கர்மயோகமாக aandaal காட்டி கொடுக்கின்றாள் நமக்கு.
அப்படி கர்மயோகமாக பசுக்கள் பின்போவதையே கர்மமாக கொண்டு கடமையாக கொண்டு இருக்கக்கூடிய நாங்கள் அறிவொன்றுமில்லாத ஆயர்குலத்தின் மக்களாக இருக்கின்றோம். எங்களுக்கு எதுவுமே தெரியாது. எங்களுக்கு என்ன குளித்துட்டு தான் சாப்பிடணுன்றது கூட தெரியாது. இந்த வலது கை இடது கை என்னன்றதும் தெரியாது. அப்படிப்பட்ட நாம் என்ன பண்றோம்? நாங்க எல்லாமே வனத்துக்கு கறவைகள் பின்னாடியே போறோம். போயிட்டு அங்க உட்காந்து எல்லாரும் சாப்பிட்றோம், வரோம். இதுதான் நாங்கள் பண்ணுகின்றோம். எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையால் தொழில் எண்ணிலும் வரும் எண்ணினி வேண்டும்னு ஆழ்வார் குறிப்பிட்டது போல எங்களுக்கு எதுவுமே தெரியாது. தெரியாம நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். என்ன எங்களுக்கு தெரிஞ்சது? ஏதாவது புண்ணியம் அப்படின்னு இருக்கா அப்படின்னு கண்ணனம்பெருமான் கேட்கும்போது, உந்தன்னை பிறவி பிறந்தனை புண்ணியம் யாமுடையோம். எங்களுக்கு புண்ணியம்னு எதுவுமே இல்லை. எங்களுக்கு தெரிந்த ஒரே புண்ணியம் என்னன்னா, நாங்கள் பிறந்ததோ ஆயர் குலம். அந்த ஆயர் குலத்தில் நீ அவதாரம் எடுத்திருக்கின்றாய். அதுதான் எங்களுக்கு தெரிந்த ஒரு புண்ணியம், தானாக தேடி வந்த புண்ணியம். அதாவது நீயே வந்து இந்த ஆயர் குலத்தை தேர்ந்தெடுத்து இந்த ஆயர் குலத்தில் நீ அவதரித்திருக்கலையா, அதைத்தான் நாங்க புண்ணியமா வச்சுட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட நாங்கள் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, நீ எப்படிப்பட்டவன்? ஒரு குறையும் அற்றவன். ஏற்கனவே மற்ற பாடல்களில் கண்ணனம்பெருமானுடைய மேன்மையை சேஷ்டிதங்களை பத்தி தான் சொன்னான். நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு சொன்னா, திருப்பாற்கடல்ல இருக்கக்கூடிய எம்பெருமானை பற்றி பேசினா, தேவாதி தேவன்னு பேசினா. இப்படி பேசிக்கொண்டிருந்த நாங்கள் உன்னை வந்து தப் குறைவாக பேசிவிட்டோம். குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, நீ குறைவே இல்லாத அந்த கோவிந்தன் மாடு மேய்ப்பவன், அதுலதான் உன்னோட அந்த எளிமையில தான் உன்னுடைய பெருமையே அடங்கி இருக்கு. அப்படிப்பட்ட அதை சொல்லாமல் நாங்கள் உன்னுடைய சேஷ்டிதங்களை பற்றி, அது உன்னுடைய மேன்மை தான் உனக்கு வந்து இழுக்கா இருக்கு, குறைவாக இருக்கக்கூடிய உன்னுடைய எளிமையை பற்றி நாங்கள் சொல்ல வந்தோம் அப்படின்னு குறை ஒன்றுமில்லாத கோவிந்தனாக இப்போது aandaal கோஷ்டியினர் எம்பெருமானை கூப்பிட, அது எப்படி இருந்ததுன்னா, திரௌபதி எப்போ தன்னை காப்பாத்திக்க முயற்சி பண்ணா, ஆனா முடியல. எல்லாம் முடிச்சுட்டு என்ன பண்ணா, எதுவும் முடியாது, யாரு கண்ணனெம்பெருமான் மட்டும்தான் சரணாகதின்ட்டு கையை ரெண்டையும் தூக்கி சங்க சக்கர கதாபானே துவாரகா நிலையாச்சுதா கோவிந்தா, இங்கேயும் அவளுடைய எளிமையினை குறிப்பிடுகின்றாள். புண்டரீகாட்சா ரட்சமாம் சரணாகதம். யார்கிட்ட சரணடைந்தால்? இந்த கோவிந்தன் எளிமையுடைய அந்த மாடு மேய்க்கக்கூடிய கண்ணனெம்பெருமானை சரணடைகிறேன், அவனுடைய கண்கள் புண்டரீகாட்சனாக இருந்தன, அவனை சரணடைகிறேன் அப்படின்னு கோவிந்தனை சரணடைந்தாள். அதைத்தான் ஆண்டாளும் இங்கு குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா அப்படின்றத குறிப்பிடுறா. உந்தன்னோடு ரவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது, நீ ஏதாவது எங்களை வந்து விட்டுடலாம் அப்படின்னு பார்க்காத, நீ நினைச்சினாலும் உனக்கும் எனக்கும் உள்ள உறவு பிரிய முடியாது, பிரிக்க முடியாது. அதே மாதிரி நாங்கள் நினைத்தாலும் இதனை மாற்ற முடியாது, இருவரும் சேர்ந்து நினைத்தாலும் அதை ஒழிக்க முடியாது. உந்தன்னோடு உறவேல் நமக்கும் உனக்கும் உள்ள உறவு பிரிக்கவே முடியாது. எப்படிப்பட்ட உறவு? நம்முடைய உறவு பிதா குழந்தைகள், தா தகப்பனும் குழந்தையும் போல, ரட்சகன் நீ ரட்சிக்கக்கூடியவன், நான் ரட்சிக்கக்கூடிய பொருளாக இருக்கின்றோம். நீ சேஷி, நாங்கள்லாம் சேஷபூதர்களாக இருக்கின்றோம். நீ எப்படிப்பட்டவன், பர்த்தாவாக இருக்கின்றாய், நாங்கள் எல்லாம் உன்னுடைய மனைவியாக இருக்கின்றோம். நீ நேயகா அறியப்படுவனாக அறியப்படுபவனாக இருக்கின்றாய், அவனை அறிபவராக நாங்கள் இருக்கின்றோம். நீ சுவாமியாக இருக்கின்றாள், உடையவன், நாங்கள் உன்னுடைய உன்னுடைய சொத்தாக இருக்கின்றோம். நீ ஆதாரமாக இருக்கின்றாய், நான் நீ ஆத்மாவாக இருக்கின்றாய் எங்களுக்கு, நீ எங்கள் போக்தாவாக இருக்கின்றாய் அப்படின்னு எல்லாவித உறவும் கண்ணனபெருமான் ஒருவன் மட்டும்தான். அந்த உறவினை யாருமே பிரிக்க முடியாது. அப்படிப்பட்ட நாங்கள் அறியாத பிள்ளைகளும் எங்களுக்கு தெரியாம என்ன பண்ணிட்டோம், உன்னை கோவிந்தான் கூறாம நாராயணன், உத்தமன், மாயன், கேசவன், தேவாதி தேவன், மாயன், மணிவண்ணன் அப்படின்லாம் சொல்லிட்டுமே. அப்படிப்பட்ட அறியாதவர்கள் நாங்கள். அந்த அறியாத பிள்ளைகள் அன்பினால ஏதோ சொல்லிட்டோம், எங்களை க்ஷமித்தருள வேண்டும். உந்தன்னை சிறுபேர் அழைத்தனோம். அப்படி சின்ன சின்ன பேரை கூட்டு கூப்பிட்டுட்டோமா, என்ன சின்ன பேர், நாராயணன்றது சின்ன பேர், மாயன்றது சின்ன பேர், தேவாதி தேவன்றது சின்ன பேர். அப்படிப்பட்ட சின்ன பேரை சொல்லி கூப்பிட்டுட்டோம். இப்போது உயர்ந்த நாமமான கோவிந்தனை மூன்று பாடல்களிலும் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தான் சொன்னா, குறையொன்றும் இல்லாத கோவிந்தான் சொன்னா, அடுத்தது வெறும கோவிந்தான் சொல்ல போறா. இப்படி கோவிந்தான்ற பேர் அதுதான் உயர்ந்ததான் கண்ணனெம்பெருமானுக்கு. அப்படிப்பட்ட பேரை நாங்கள் இப்போது இட்டு அழைக்கின்றோம். இறைவா கண்ணனே, எங்களுக்கு நீ தாராய் பறை, எங்களுக்கு பறையினை தந்தருள்வாயாக அப்படின்னு இந்த பாசுரத்தில் தன்னுடைய எளிமைகளை கூறி, நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கூறி, கண்ணனெம்பெருமானுடைய உயர்வுகளை அந்த கோவிந்த நாமத்தின் மகிமையினையும் கூறி, எங்களுக்கு என்னென்ன ஆஹ் தகுதிகள் இருக்கின்றன என்பதையும் இந்த பாசுரத்தில் சொல்லி தனக்கு தேவையான பறையினை கேட்கின்றாள். கண்ணனெம்பெருமான் தயாராகிவிட்டான் பறையினை அளிப்பதற்கு. அதை சிற்றஞ்சிறுகாலை பாசுரத்தில் அளிக்கப் போகின்றான். அதை நாம் அனுபவிக்கலாம் நாளைய தினத்தில். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். swamydesigan திருவடிகளே சரணம். சுவாமி மணவாள மாமுனிகள் திருவடிகளே சரணம்.